Okay,
Toss win by Tiruchendur sports club. இன்னும் சற்று நேரத்திலே முடிவு அறிவிக்கப்படும்.
the one and only grand final match Tiruchendur sports club versus RR finance Nemmakottai. So இந்த மேட்ச்சுக்கு 5 ஓவர் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் மட்டும் பரவாயில்ல இருக்கும்போது 4 பால் யூஸ் பண்ணோம்.
அஜித் பிரேம், முனைவர் பிரேம் அவர்கள் ஆடு முனையிலும்.
டாஸ் வின் பண்ணி திருச்செந்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் பேட்டிங் சூஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ஓப்பன் ஓவர்ஸ்னா ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது பிரேம், நான் ஸ்ட்ரைக்கில் அஜித். ஃபர்ஸ்ட் ஓவர் ஸ்டார்ட் பண்ண சுரேஷ் வந்திருக்காரு.
மாப்பிள ஆள் கரெக்டா இருக்கா?
ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக்லேருந்து ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் சென்சுலாக ப்ளே பண்ணார். ஸோ சேவ் பண்ணி எடுக்கிறதுல இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டுமே இருக்கும். ஒரு ரன் மட்டும்.
அருமையான ஒரு துவக்கம்
Second one Ajith on strike. Slower one. சுவிட்சுக்கு திரும்ப பார்த்தாரு. சுவிட்சுக்கு திரும்பினதை பார்த்து காலுக்குள்ளேயே புகுந்து போட்டாருங்க.
திருச்செந்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப்பினுடைய
டாட் பாலாக மாறிடுச்சிங்க. தேர்ட் ஒன் ஸ்லோயர் ஒன்ங்க. இதுவும் dot ball. Back to back ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணி கொடுத்துருக்காரு இங்கே சுரேஷ்.
மட்டையாளர்கள் சிறு தடுமாற்றம்.
நெக்ஸ்ட் ஒன்
குட் ஷாட், நன்றாக தூக்கி அடிக்கப்பட்ட அடி.
ஆஷாருங்க. மிட் விக்கெட்டில் சான்ஸ் ஃபார் 6க்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும். போயிடுச்சு 6.
4 6 6.
ஸோ ரெண்டு பால் டாட் விட்டாலும் மூணாவது பால் ஒரு 6 பதிவு பண்ணி கொடுத்துருக்காரு இங்கே அஜித்.
ஆஹா, அருமையான ஒரு 6.
ஃபிஃப்த் ஒன் அகைன் உடம்புல தான் பட்டிருக்கு.
மீண்டும் அந்த பந்தை அடிக்க முயற்சியா.
மறைச்சு வந்து பிகந்த ஸ்டம்பில் நல்லா ஸ்டாப்பு.
அங்கே ஒரு ரன், Quick run.
இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். ஒரு ரன் மட்டும். First over last one ball step out பண்ணி போய் அடிக்க பார்த்தாரு. ஸோ ஸ்டெப் அவுட் பண்ணி போனதை பார்த்து லென்த் அட்ஜஸ்ட் பண்ணி சூப்பராக போட்டார். டாட் பால் மாறிச்சு. இதோட ஒரு ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு.
இத்துடன் இந்த ஓவர் நிறைவு பெறுகிறது. ஒரு
ஃபர்ஸ்ட் ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஓவருக்கு எந்த விக்கெட் லாஸ் பண்ணாமல் 8 ரன் அடிச்சிருக்காங்க திருச்செந்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப்.
மிக சிறப்பாக தங்களது துவக்கத்தை துவங்கியுள்ளார்கள்.
ஸோ மேட்சுக்கான செகண்ட் ஓவர் போட கார்த்தி வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது அஜித்.
மிக நிதானம்.
ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக்லேருந்து செகண்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன். சுச்சி திரும்பி அடிக்க பார்த்தாரு. சுற்றி முடிச்சக்கப்புறம் உடம்புல தான் பட்டிருக்கு. ஸோ குயிக்காக ஒரு ரன் ஓடி வந்துருவாங்க.
அங்கு ரன் எடுக்கும் முயற்சி நடைபெறுகிறது.
ஒரு ரன் மட்டும். செகண்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு.
குட் ஷாட், லெக் சைடில் அடிக்கப்பட்ட அடி.
லாங் ஆஃப்ல சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கு வாய்ப்பு இருக்காது.
4 பெறுமா?
அங்கே ஒரு ஃபீல்டர் இருக்காரு அப்படிங்கிறதுனால இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும்.
இல்லை, அங்கே ஒரு ரன் பெறப்படுகிறது.
ஒரு ரன் மட்டும். Next one full toss ball.
Good shot
Leg சைடில் பவுண்டரிக்கான வாய்ப்பாக இருக்காது.
அஜித்,
அங்கே ஒரு ஃபீல்டர் இருக்காரு அப்படிங்கிறப்ப இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். ஒரு ரன் மட்டும்.
அருமையாக அடிக்கப்பட்ட அடி.
நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் அடிச்சிருக்காருங்க.
குட் ஷாட், அருமையாக அடிக்கப்பட்டது.
ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட்டில் சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கான வாய்ப்பான்னு பார்த்தா அங்கே சுரேஷ் இருக்காரு.
ஸ்ட்ரைட்டில் அடிக்கப்பட்டிருக்கிறது. அங்கே தடுப்பாளர் சுரேஷ் இந்த பந்தை எடுத்து போடுவதற்குள் ஒரு ரன் சந்திப்பதிலிருந்து தெரிகிறது.
ஸ்டாப் பண்ணி கொடுத்துட்டாரு. அங்கேயும் ஒரு ரன் அடிக்கிறாங்க. நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. மிட் விக்கெட்டில் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பா ஒன் பவுன்ஸில் பவுண்டரி போயிருக்கு.
அருமையாக அடிக்கப்பட்ட 4 பெறுமா? நிர்ணயிக்கப்பட்ட 4,
ஸோ இந்த ஓவரில் மட்டுமே ஒரு 6 ஒரு நாளாக பதிவு பண்ணி கொடுத்துருக்காங்க.
நிர்ணயிக்கப்பட்ட 4.
நெக்ஸ்ட் ஒன் குயிக்கர் ஒன்ங்க. லோ கேப்டாவே போட்டு டாட் பாலாக மாற்றி கொடுத்துட்டாரு.
கார்த்தி மிக நேர்த்தியான பந்து வீச்சு, இடதுகை
ஸோ இதோட 2 ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கீங்க. 2 ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. 2 ஓவருக்கு எந்த விக்கெட் லாஸ் பண்ணாமல் 16 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே திருச்செந்தூர் ஸ்போர்ட்ஸ். மேட்ச்க்கான தேர்ட் ஓவர் போட சுரேஷ். ஸ்ட்ரைக்கில் Prem. Third over first one low full டாஸாக வந்துச்சு. வாங்கி அடிச்சிருக்காருங்க. லெக் சைடில் சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கான வாய்ப்பாக பார்த்தா நல்ல ஸ்டாப்.
நல்ல கவனிங்க. அந்த
இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். ஒரு ரன் மட்டும்.
அனுபவம் வாய்ந்த
செகண்ட் ஒன் வர விட்டு அடிக்க பார்த்தாரு. குயிக்காக பேட்டை எடுத்துட்டாரு. பால் ஸ்லோயர் ஒன்றா வந்துச்சு. சான்ஸ் ஃபார் ஒயிட் தான் கொடுத்துருக்காங்க.
அகலப்பந்து
அம்பே செக் பண்ணிட்டு போன பால் ஒரு second one ball leg cutter variation. இதையும் வர விட்டு அடிக்க பார்த்தாரு. இது டாட் பால் தான் கொடுப்பாங்க கண்டிப்பாக.
நன்றாக வீசப்பட்ட பந்து ஏற்படுத்தியுள்ளார்கள்.
டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் வர விட்டு அடிக்க பார்த்தாருங்க. ஸோ விலகி வந்தது காரணமாக சான்ஸ் ஃபார் டாட் பால் தான் கொடுப்பாங்க கண்டிப்பாக.
மீண்டும் ஒரு டாட் பால்.
Dot ball back to back ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே சுரேஷ். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கு திரும்பினாரு. சுவிட்சுக்கு திரும்பி சுற்றி முடிச்சக்கப்புறம் உடம்புல பட்டு பிகின் ஸ்டம்பில் சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கான வாய்ப்பாக தான் இருக்கும். கண்டிப்பாக போயிடுச்சுங்க பவுண்டரி.
4.
ஸோ லக்கிலி ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே அஜித். ஃபிஃப்த் ஒன் உடம்புல தாங்க போயிட்டுருக்கு. இதுவும் டாட் பாலாக மாற்றி கொடுத்துட்டாரு. ரிமைனிங் ஒரு பால் இருக்கு.
அங்கே ஒரு தடுமாற்றம், நல்ல முறையில் வீச.
என்ன பண்ணுறாரு பாப்பா இங்கே Ajith. Third over last one ball. சுவிட்சுக்கு திரும்பி கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்காரு.
குட் ஷாட்.
சான்ஸ் ஃபார் அங்கே ஒரு ஃபீல்டர் இருக்காரா, பவுண்டரிக்கான வாய்ப்பான்னு பார்த்தா சேவ் பண்ணி கொடுத்துட்டாருங்க.
ஆஃப் சைடிலே திரும்பி அடிக்கப்பட்ட பந்து,
இங்கே ஃபீல்டர் இருக்காங்க அப்படிங்கிறப்ப இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக தான்.
ஒரு ஓட்டம் பெறப்படுகிறது.
ஸோ இந்த ஒரு ரனோட 3 ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. இங்கே 3 ஓவர் கம்ப்ளீட் இருக்குது. 3 ஓவருக்கு எந்த விக்கெட் லாஸ் பண்ணாமல் 23 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே திருச்செந்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப். மேட்சுக்கான ஃபோர்த் ஓவர் போட விக்கி வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் Ajith. Fourth over first one வர விட்டு அடிக்க பார்த்தாருங்க. குயிக் ஒரு ஒன்று எடுத்தாரு பேட்டை.
ஒரு டாட் பால்.
ஆனால் பால் ஸ்லோவாக வந்துச்சு, டாட் பாலாக மாறிடுச்சு. செகண்ட் ஒன் அகைன் ஃபுல் ஃபேஸில் போட்டாருங்க. பேட்டை வேகமாக எடுத்தாரு. ஆனால் பால் ஸ்லோவாக தான் இந்த வாட்டியும் வந்திருக்கு.
பந்துகள் விரயமாகிக் கொண்டிருக்கின்றது.
டாட் பாலாக மாறிடுச்சு. பேக் டு பேக் 2 டாட் பால் போட்டு கொடுத்துருக்காரு இங்கே விக்கி. தேர்ட் ஒன்
பந்தை கணித்து அடிக்க வேண்டும்.
அடிச்சாருங்க.
அவ்வளவுதான். சூப்பர், அருமை, அருமையான ஒரு 6.
ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட்டில் சான்ஸ் ஃபார் தாண்டி தான் போகும்னு நினைக்கிறேன். போயிருச்சு. ஸோ 2 பால் டாட் விட்டாலும் மூணாவது பால் ஒரு 6 பதிவு பண்ணி கொடுத்துருக்காரு இங்கே அஜித்.
பந்தை கணிக்கணும். அவ்வளவுதான்.
அடிச்சாருங்க.
Super
Straight to fourth one step out பண்ணி போயிருக்காரு, அடிச்சிருக்காரு.
குட் ஷாட்.
சான்ஸ் ஃபார் லாங் ஆஃப்ல தரையோட தரையாக தான் உருண்டு போகுது.
அருமையாக அடிக்கப்பட்ட அடி. ஆஃப் சைடில் அடிக்கப்பட்டிருக்கிறது. 4 பெறுமா?
நல்ல சேவ் இங்கே.
இல்லை.
இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் தான் இருக்கும்.
தடுப்பு எதிர்ப்பதற்கு ஒரு ஓட்டம் பெற.
ஒரு ரன் மட்டும். ஃபிஃப்த் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் அடிச்சிருக்காருங்க. கிளாசிக்காக இருந்துச்சு பார்க்க. சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கான வாய்ப்பாக இருக்குமான்னு பார்த்தா பவுண்டரி போயிருச்சு.
அடிக்கப்பட்ட அடி 4. சூப்பர், அருமையாக அடிக்கப்பட்ட அடி.
சூப்பராக அடிச்சு கொடுத்துருக்காரு ஒரு பவுண்டரி.
மிக நேர்த்தியான ஒரு மட்டை வீச்சு.
ரிமைனிங் ஒரு பால் இருக்கு. என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம் இங்கே Prem. Fourth over last one ball. இதையும் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் லெக் சைடில் திருப்பி விட்டுருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட 4 இல்லை.
சான்ஸ் ஃபார் அங்கே ஒரு ஃபீல்டர் இருக்காரு.
அங்கே தடுப்பாளர்கள் எடுப்பதற்கு ஒரு ஓட்டம் பெறப்படுகிறது.
ஸ்டாப் பண்ணி கொடுக்கறதுக்குள்ள இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். ஸோ இந்த ஒரு ரனோட 4 ஓவர் கம்ப்ளீட் ஆகுது இங்கே. Fifth over first one step out பண்ணி அடிச்சிருக்காருங்க.
குட் ஷாட்.
லாங் ஆஃப்ல அங்கே ஒரு ஃபீல்டர் இருக்காரு.
அருமையான அடி,
கார்த்தியை ஸ்டாப் பண்ணி கொடுத்துட்டாரு காலை போட்டு.
சிறப்பாக அடிக்கப்பட்ட அடி.
இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். ஒரு ரன் மட்டும்.
அனுபவம் மிக்க இந்த மட்டையாளர் என்பதற்கு இது ஒரு சான்று.
ஸோ ரிமைனிங் இருக்கு 5 பால் இருக்கு. என்ன பண்ணுறாங்க பார்ப்போம். இங்கே ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது அஜித். செகண்ட் ஒன் மிட் விக்கெட்டில் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்கும்.
கேட்சா?
நல்ல டேக் எனக்கு மணி சூப்பராக பிடிச்சி கொடுத்தாருங்க கேட்சை.
கேட்ச். ஒரு விக்கெட் இழப்பிற்கு அணியின் எண்ணிக்கை 36.
ஸோ இது வரைக்கும் நல்லா இருந்த பேட்ஸ்மேன் அஜித் அவரோட விக்கெட் இங்கே பறி போக. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் அடிச்சிருக்காங்க மிட் விக்கெட்ல.
அருமையாக அடிக்கப்பட்ட அடி.
யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க.
தனது முதல் பந்திலே
கண்டிப்பா தாண்டி போங்க. 6.
6.
ரொம்ப தூரம் போய் விழுந்திருக்கு சிவா பேட்ல இருந்து இங்க 6.
அருமையாக.
இங்க ஆடியன்ஸோட வரவேற்பை பாருங்க. விசில் அடிச்சு கை தட்டி வரவேற்கிறாங்க ஒரு 6 அடிச்சோனையும். Next one again step out பண்ணி போனாரு. ஸ்டெப் அவுட் பண்ணி போனா பார்த்தா லோ கெப்டா போட்டாரு.
இது ஒரு டாட் பால்.
இங்கே கீப்பர் மிஸ் பண்ணது யூஸ் பண்ணி பைஸ்ல ஒரு ரன் ஓடுறாங்களாம் பார்த்தா இல்லைங்க, டாட் பாலா மாறிடுச்சு. ஃபிஃப்த் ஒன் மறிச்சு நின்று லெக் சைடில் திருப்ப பார்த்தாரு, தெளிவாக கனெக்ட் ஆகல, உடம்புல தான் பட்டிருக்கு, டாட் பாலாக மாறிடுச்சு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் பால், பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, ஸ்லோயர் ஒன் டாட் பாலாக மாறிடுச்சு. ஸோ இதோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் கம்ப்ளீட் ஆகுதுங்க. 5 ஓவர் கம்ப்ளீட் இருக்கு. 5 ஓவருக்கு ஒரு விக்கெட் லாஸ் பண்ணி 43 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே Tiruchendur sports club. So 44 target for RR finance Nemmakottai. 44 target அப்படிங்கிற ஓப்பனிங் ஸ்டைலில் இருக்க போகிறது சுரேஷ், நான் ஸ்ட்ரைக்கில் மணி.
சிவா
ஃபர்ஸ்ட் ஓவர் ஸ்டார்ட் பண்ண மூர்த்தி வந்திருக்காருங்க. ஆரஞ்ச் ஸ்ட்ரைக்லேருந்து first over first one full toss ball leg சைடில் கம்மிட் பண்ணிட்டாருங்க. கண்டிப்பாக தாண்டி போகும், அது சந்தேகமே இல்லை. தகர கொட்டாக்கே போய் அடிச்சிருக்கு முதலாறு.
பந்தை எடுக்கையா.
மிகப்பெரிய ஆறுனே சொல்லலாம் சுரேஷ் பேட்லேருந்து இங்கே.
Full toss ball leg சைடுல
ஓவரிலே ஒரு 6.
Second one again full toss ball, தெளிவாக கனெக்ட் ஆகலை, கீப்பர் கைவசம், டாட் பாலாக மாதிரி.
good ball, நன்றாக வீசப்பட்ட பந்து,
தேர்ட் ஒன் ஸ்டெம்ப் லைனில் வந்தது, தெளிவாக கனெக்ட் ஆகல, பவுலரை தாண்டிச்சு அப்படிங்கிறப்ப ஒரு ரன்கான வாய்ப்பாக இருக்குமான்னு பார்த்தா இங்கே ஒரு பேக்கப் போய்ட்டு நல்ல சேவ், இங்கே டாட் பாலாக மாறிடுச்சு.
நன்றாக வீசப்பட்ட பந்து. அங்கே ஒரு பேக்கப் ஸ்ரீராம் குமார், அருமையான ஒரு தடுப்பு. மற்றும் ஒரு ஸ்ட்ரைட்டில் செந்தூரான் பாலிடெக்னிக் பள்ளிகளை கொடுக்கக்கூடிய ஸ்ரீராம் குமார் அந்த பந்தை தடுக்கிறார்.
நெக்ஸ்ட் ஒன் லோ ஃபுல் டாஸாக வந்துச்சு, தெளிவாக கனெக்ட் ஆகல அப்படிங்கிறப்ப சான்ஸ் ஃபார் ஸ்டாப் பண்ணி கொடுக்குறாருன்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணி கொடுத்துட்டாரு.
நன்றாக தடுத்தார் ஸ்ரீராம் குமார்.
இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும், ஒரு ரன் மட்டும்.
அதனை
ஃபிஃப்த் ஒன் அஷாருங்க லெக் சைடில், இது கண்டிப்பாக தாண்டி போகும், இதில் சந்தேகமே இல்லை. 6. ஸோ அடிச்சா ரொம்ப தூரம் தான் அடிக்கிறாரு இங்கே மணி.
தம்பி போ, புகழ் போ, சீக்கிரம் போ.
அடிச்சாருங்க லெக் சைடுல.
First over last one ball, full toss ball, ball create பண்ணி சூப்பராக ஆடினாரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கான வாய்ப்பாக இருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஸோ கிராண்டட் 2 கொடுத்துருக்காங்க இங்கே ஸ்டேஜில் பட்டனால கிராண்டட் 2.
2 ஓட்டங்கள் நிர்ணயிக்கப்பட்ட 2 ஓட்டங்கள்.
இந்த ரெண்டு ரனோட ஃபர்ஸ்ட் ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. இங்கே ஃபர்ஸ்ட் ஓவர் கம்ப்ளீட் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஓவருக்கு எந்த விக்கெட் லாஸ் பண்ணால் இப்போ 15 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே நெம்மக்கோட்டை. ஸோ மேட்சுக்கான செகண்ட் ஓவர் போட அஜித் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது Suresh.
தம்பி பால் வந்து
Second over first one திருகல் பந்து திருப்பி விட்டுருக்காரு லெக் சைடில். சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கான வாய்ப்பாக பார்த்தா நல்ல ஸ்டாப் இங்கே. இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும், ஒரு ரன் மட்டும். செகண்ட் ஒன் அங்கே யாக்கின் லென்த்தில் போட்ட பந்து வித்தே கொடுக்காத பந்து தான் சொல்லணும். நல்ல ஸ்டாப் அங்கே பாயிண்டில் சூப்பராக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு பிரேம். டாட் பாலாக மாறிடுச்சிங்க. தேர்ட் ஒன் திருகல் பந்து தெளிவாக கனெக்ட் ஆகல, பவுலர் கைவசமே டாட் பாலாக மாறிடும். பேக் டு பேக் 2 டாட் பாலாக பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே அஜித். ஃபோர்த் ஒன் குயிக்கர் ரன்ங்க சூப்பராக போட்டார். ஷார்ட் பிச் பால தெளிவாக போட்டார். பேக் டு பேக் கண்டினியூஸாக 3 டாட் பாலை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே Ajith. Fifth one step out பண்ணி போனார். ஸ்டெப் அவுட் பண்ணி போனாலும் தெளிவாக கனெக்ட் ஆகல, கீப்பர் கைவசமாக மாறிடும். ஸோ கண்டினியூஸாக 4 பாலையுமே டாட் பாலாக போட்டு கொடுத்துருக்காரு. ஒரே ஒரு ரன்னை மட்டும் விட்டு கொடுத்துருக்காரு இங்கே அஜித். ரிமைனிங்னு ஒரு பால் இருக்குது, என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். Second over last one ball யாக்கிங் லென்த்தில் போட்டதுங்க. பவுலரே கலெக்ட் பண்ணிடுவாருன்னு பார்த்தா பவுலரை தாண்டிடுச்சு அப்படிங்கிறப்ப இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். ஸோ சேவ் பண்ணி எடுக்கிறதுக்குள்ளே இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பு மட்டுமே இருக்கும், ஒரு ரன் மட்டும். ஸோ இந்த ஒரு ரனோட 2 ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கீங்க. 2 ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. 2 ஓவருக்கு எந்த விக்கெட் லாஸ் பண்ணாமல் 17 ரன் அடிச்சிருக்காங்க ட்ரிபிள் ஆர் ஃபைனான்ஸ் நெம்மக்கோட்டை. ஸோ மேட்சுக்கான தேர்ட் ஓவர் போட பிரேம் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது Mani. Third over first one short pitch ball long ஆனில் சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கான வாய்ப்பாக இருக்குமான்னு பார்த்தா தாண்டிடுச்சுங்க. பவுண்டரியும் போயிருச்சு. முதல் பாலே பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறாரு இங்கே மணி. செகண்ட் ஒன் Again slower one, காலுக்குள்ளே பூந்து வந்துச்சு. பிகெந்த ஸ்டம்ப் மிஸ் பண்ண சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கான வாய்ப்பாக இருக்கும். போயிடுச்சுங்க பவுண்டரி. ஸோ பிகெந்த ஸ்டம்பில் ஐடியா யூஸ் பண்ணி ஒரு பவுண்டரி சொல்கிறதுக்கு முன்னாடி பவுலராக கீப்பர் மிஸ் பண்ணதை யூஸ் பண்ணி ஒரு பவுண்டரி போயிருக்குன்னு தான் சொன்னோம். So next one short pitch பாலுங்க, அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஹைட்டு தான் போயிருக்கு. கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்குமா? சான்ஸ் ஃபார் கேட்சை பிடிக்கிறாங்களான்னு பார்த்தா பால் வரைக்கும் வந்து ட்ராப் பண்ணிட்டாங்க. பவுண்டரிக்கான வாய்ப்பாக சேவ் பண்ணி கொடுக்குறாங்க பார்த்தா 1 பவுன்ஸில் நல்ல சேவிங்க. இங்கே 1-2 கம்ஃபர்டபுளாக ஓடி வந்துருவாங்க. நல்ல ரன்னிங். நெக்ஸ்ட் ஒன் விலைக்கு வந்துச்சு. கண்டிப்பாக ஒயிட் கொடுத்துருவாங்க. ஸோ பேக்கப் ஃபீல்டர் நல்ல ஸ்டாப்புங்க. இங்கே அங்கே ஒரு ரன்கான வாய்ப்பான்னு பார்த்தா இல்லை, ஒய்டு மட்டுமே. ஸோ போன பால் அம்பேர் செக் பண்ணிட்டு ஒய்டு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் அடிச்சாருங்க. சான்ஸ் ஃபார் லெக் சைடில் மிகப்பெரிய ஆறுனே சொல்லலாம். அனதரம் 6 பந்தே காணோம். ரொம்ப தூரத்துக்கு அடிச்சிருக்காரு இங்கே மணி பேட்லேருந்து. அனதரம் 6 பார்க்க முடியுது இங்கே. Third over last one ball அடிச்சாருங்க. சரியான ஹைட்டு இது. இது கண்டிப்பாக டிஸ்டன்ஸ் கிளியர் பண்ணி போகும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அனதரம் 6 பேக் டு பேக் 2 ஆறு பதிவு பண்ணி கொடுத்துருக்காரு இங்கே. மணி அண்ட் ஃபயர்னே சொல்லலாம் லாஸ்ட் ஓவரில். சாரிங்க, தேர்ட் ஓவரில்.
ஆஷாருங்க சாரி.
3 ஓவர் கம்ப்ளீட்டாக இருக்குது. 3 ஓவருக்கு எந்த விக்கெட் லாஸ் பண்ணாமல் இங்கே 40 ரன் அடிச்சிருக்காங்க. Triple R finance Nemmakottai. Remaining இருக்க பாலுக்கு 4 ரன் அடிச்சா இந்த மேட்சை வின் பண்ணுவாங்க. பாப்பா மேட்ச்சில் என்ன நடக்குதுன்னு. ஸோ மேட்சுக்கான ஃபோர்த் ஓவர் போட அஜித் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது Suresh. Fourth over first one quicker ஒன்ங்க. So dot பாலாக மாறிடும். ஃபர்ஸ்ட் பாலே நிற்க வச்சு அங்கேயே அந்த எண்டில் ரன் அவுட்டுக்கான வாய்ப்பாக பிடிச்சி அடிக்கிறாங்கன்னு பார்த்தா குயிக்கராக ஒரு ரன் ஓடி வந்துட்டாங்க. ஒரு ரன் மட்டும். Second one full toss ball. Ball create பண்ணி சூப்பரானாரு. கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா பவுண்டரி போயிடுச்சு. ஸோ இந்த பவுண்டரியோட இந்த மேட்சை இந்த டோர்னமெண்ட்டை வின் பண்ணுறாங்க ட்ரிபிள் ஆர் ஃபைனான்ஸ் நெம்மக்கோட்டை. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பாலை லைனுக்கு வெளிலேருந்து எடுத்து போட்ட எல்லா பசங்களுக்குமே ஒரு ஒரு பால் கொடுக்குறாங்க.
3 நாட்கள் நடைபெற்ற இந்த போட்டியில் எங்களுக்கு இந்த மைதானத்தை சரி செய்து கொடுத்த உடற்கல்வித்துறையை சார்ந்த திரு வெற்றி அவர்களுக்கு ரமேஷ் மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணியினுடைய செயலாளர் அவர்கள் பொன்னாடை பொருத்துவார்கள். அதனைத் தொடர்ந்து இங்கு எந்த போட்டி நடந்தாலும் எங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய இந்த பள்ளியினுடைய முன்னாள் மாணவர்கள் ஸ்ரீராம் குமார், குமரன், பிரபாகர், குரு, சிவா, மேடைக்கு வாப்பா தம்பி, திருவண்ண மேடைக்கு வா. எந்த போட்டி நடந்தாலும் அந்த போட்டிகளை மிக சிறப்பாக எங்களுக்கு செய்து கொடுக்கக்கூடிய இந்த பள்ளியினுடைய முன்னாள் மாணவர்கள். அதனைத் தொடர்ந்து குரு, சிவா, குமரன் இந்த போட்டிக்காக எங்களுக்காக 3 நாட்களை ஒதுக்கி இந்த மைதானத்தை மிக சிறப்பாக ஏற்பாடுகளை செய்த பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் MBA படிக்கக்கூடிய முகமது ஷேக் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். போட்டோ பாரு.
Bharathidasan பல்கலைக்கழகத்தில் உடற்கல்வித்துறையில் முதுகலை படிப்பு படிக்கக்கூடிய பாகர். அதனைத் தொடர்ந்து பாரதிதாசன் பல்கலைக்கழகத்திலே உடற்கல்வித்துறையில் படிக்கக்கூடிய முதுகலை படிப்பு படிக்கக்கூடிய ஷேக் முகமது அவர்களுக்கு தற்பொழுது பொன்னாடை போர்த்தப்படுகிறது. அழைப்பினை ஏற்று வருகை புரிந்துள்ள சேகரண்ணன் அவர்களுக்கு மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணியுடைய செயலாளர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். This match சிறந்த பந்து வீச்சாளருக்கான பரிசை தற்பொழுது கார்த்தி அவர்கள் பெறுகிறார்கள். அதனுடைய மாவட்ட விளையாட்டு அணியினுடைய செயலாளர் அவர்கள் வழங்குகிறார்கள். அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். அதனைத் தொடர்ந்து சிறந்த மட்ட வீச்சாளர் சுரேஷ் அவர்களுக்கு மதிப்புக்குரிய அண்ணன் ரெங்கநாதன் அண்ணன் அவர்களை இந்த நினைவு பரிசினை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சுரேஷுங்க வாங்க. சுரேஷ் மணி எங்க? மணி ஸ்டேஜுக்கு வா. சுரேஷ் அவர்களுக்கு சிறந்த மட்டையாளர், இந்த போட்டியிலே ஒரு அருமையான மட்டையாளர். அதனைத் தொடர்ந்து மணிக்கு தற்பொழுது அந்த நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. சிறந்த மட்டையாளருக்கான நினைவு பரிசு. பரிசினை குமார் வாடா. எங்களுக்காக அழைப்பினை ஏற்று இந்த போட்டியில் கலந்து கொண்டு சிறப்பு செய்த பிரேம் அவர்களுக்கு ஆலங்குடியை பொறுத்தளவில் எந்த போட்டியில் பல்வேறு போட்டிகளை இதுவரை நடத்தி கொண்டிருக்கிறோம். எந்த போட்டி நடத்தினாலும் நாங்கள் உதவின்னு கேட்டால் உடனே எங்களுக்கு செய்து கொடுக்கக்கூடிய அருமை தம்பி மாநகராட்சியினுடைய 40வது வார்டு கவுன்சிலர் சுப செந்தில்குமார் அவர்களுக்கு தற்பொழுது நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. திருச்செந்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் வாங்கப்பா, திருச்செந்தூர் வாங்க, எல்லாரும் வாங்க. ஏன்னா எந்த ஸ்போர்ட்ஸ்னாலும் நாங்கள் கேட்ட உடனே அது கூட உதவி உடனே வரும் எங்களுக்கு. ஸ்போர்ட்ஸுக்காக பல்வேறு பணிகளை செய்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த கிரிக்கெட் போட்டினாலே வந்து எங்களுக்கு ஞாபகம் வர்றது முதல்ல எங்கள் சிவா அண்ணன் தான். ஏன்னா அவருக்கு கிரிக்கெட்டை விட்டு இன்னும் ரிட்டையர் ஆகலை, நாங்களும் ரிட்டையர்மெண்ட் கொடுத்துருவோன்னு பார்க்குறோம், போக மாட்டேங்கிறாரு. அவருக்கு தற்பொழுது Tiruchendur sports club sir Shivani Vamban road Shivani agency வழங்கும் ஒரு நினைவு பரிசு. ஏன்னா கிரிக்கெட்டுக்கும் அவருக்கும் ரொம்ப தொடர்பு, அவரையும் கிரிக்கெட்டையும் பிரிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு கிரிக்கெட்டோட நெருங்கிய தொடர்பு உடையவர். அதனால் அவருக்கு நினைவு பரிசு கண்டிப்பாக வழங்கி ஆகணும். இங்கு நடைபெற்ற இந்த போட்டிகளுடைய சிறப்பு அம்சங்களையும் போட்டியினுடைய விளையாட்டு வீரர்கள் யாராவது இந்த போட்டி நடந்ததில் சிறப்பாக சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். கார்த்தி நன்றி. ஏன்னா போட்டி நடத்துறது என்ன குறைகள் இருக்குன்னு சொன்னீங்கன்னா அடுத்த வருஷம் அதை சரி பண்ணிக்குவோம் நாங்கள்.
எல்லோருக்கும் ரொம்ப நன்றி. இதில் குறைகள்லாம் ஒன்றும் இல்லை. நான் படிக்கிற காலத்தில் சுப்பிரமணி சாரும் கர்த்தாம்பட்டி சாரும் இங்கே இருந்தாங்க. கர்த்தாம்பட்டி சார் தான் நாங்கள் சொல்லுவோம், மறந்து வச்சு சார் பேரை. அவர் வந்து படிக்கையில் அந்த ஒரு விசில் வச்சுட்டு அந்த பெல்ட் மாதிரி வச்சிருப்பாரு, அதில் தான் எங்களை விரட்டுவார். இப்போ இவர் சுப்பிரமணி சார் அவர் சீக்கிரம் அடிக்க மாட்டார் எல்லாரையும். கர்த்தாம்பட்டி சார் விரட்டி விரட்டி அடிப்பார் எல்லாரையும். அந்த காலத்துலேருந்து அவங்க மேலே அவ்வளோ மரியாதை. அதாவது மரியாதைனா கொஞ்சம் நஞ்ச மரியாதை இல்லை. கர்த்தாம்பட்டி சாரை கண்டோம்னா தெரிச்சு ஓடிடுவோம் பள்ளிக்கூடத்துக்குள்ள. இவரோட ஏமாற்றி போடலாம், சுப்பிரமணி சாரோட ஏமாற்றி போடலாம், அவரை ஏமாற்றவே முடியாது. அப்படி இருந்தவங்க. ஸோ அவங்க நினைவாக வந்து இன்றைக்கி மேட்ச் நடந்தது ரொம்ப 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 சந்தோஷம். அதை மெனக்கெட்டு சசியும் மச்சான் செந்தில் மச்சான்னு 2-3 வருஷமாக பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். இது குழந்தை என்ன சொல்லவே வேண்டாம். இங்கேயே படித்து இங்கேயே வளர்ந்து, திருச்செந்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப்பு இங்கேயே படித்து வளர்ந்து இவரை பார்த்து நாங்கள் நிறையா கற்றுக்குறோம். இவர் சுரேஷ் அண்ணன், பழனி அண்ணன் மூலியமாக நிறையா கற்றுக்கிட்டோம் நாங்கள். அது குழந்தை அண்ணன் இங்கே பிடி வாத்தியார் வந்து கிரவுண்டை முதல்ல கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்காரு. மெயினாக யாரும் தேவையில்லாமல் உள்ளே விடுறது பெரிய ப்ளஸ்ஸாக தான். தேவையில்லாமல் தண்ணி அடிக்கிறது போகிறது வர்றது இந்த எதுவுமே இருக்காது. இங்கே கரெக்டாக வச்சிருக்காரு. பசங்களுக்கு கரெக்டாக வார வாரம் அந்த தண்ணி ஊற்றுற வைக்கிறது அதெல்லாம் நான் வார வாரம் வருவேன். இங்கே கிரவுண்டுக்கு வாக்கிங் முதல்ல வருவேன். நல்லபடியாக பண்ணிட்டு இருக்காரு. அது மென்மேலும் நடக்கணும். சுப்பிரமணிய ஐயா சுப்பிரமணிய சார் மூலியமாக அடுத்தடுத்து கிரிக்கெட் போட்டி இங்கே நடக்கணும், நல்லபடியாக நடக்கணும். எந்த குறையும் இல்லை, நல்லபடியாக இருக்குது. நீ அடுத்தடுத்து மேலும் ஸ்பான்சர் நல்லா செஞ்சு நல்லபடியாக அந்த மேட்ச் நடத்தணும். அவ்வளோதான். இதோட என்னுடைய நன்றி, வணக்கம்.
அடுத்த வருஷம் இதோட சிறப்பாக என்ன செய்யலாம்னு யோசிச்சுட்டு இருக்கோம். கண்டிப்பாக இதோட பெஸ்ட்டாக செய்வோம். தற்பொழுது நமது இனிய நண்பர் பிரேம் அவர்களை சொல்லவே வேண்டாம். ஏன்னா கிரிக்கெட்டுக்காண்டி நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. ஆனால் தெரியாது யாருக்கு, நிறைய பேருக்கு வெளியில் தெரியாது, அது எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அவரை சில சிறப்பு ஆற்றல்.
இந்த மாபெரும் கிரிக்கெட் போட்டியில் கலந்து கொண்டுள்ள அனைத்து நண்பர்கள் அணியினர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இது லோக்கல் மேட்ச் வந்து இப்போ டென்னிஸ் பால் மேட்ச் வந்து இப்போ ஐபிஎல் ரேஞ்சுக்கு போயிருச்சு. அதனால் எல்லோரும் இந்த மாதிரி மேட்ச் ஆடி ஐஎஸ்பிஎல் நம்ம இந்த கிரவுண்டில் விளாண்டவங்க உங்களுக்கு எடுத்துக்காட்ட சொல்லலாம். விக்கி வந்து ஸ்டேட் லெவல் வரைக்கும் போயிட்டு இந்த கிரவுண்டில் விளாண்டு போயிருக்கப்ப இது மாதிரி நிறைய பேரை சொல்லலாம். இனிமேல் ஐஎஸ்பிஎல் ஆடுறதுனால இந்த கிரவுண்ட்லேருந்து ஆடுறவங்க ஐஎஸ்பிஎல் ஆடணும்னு எல்லாருக்கும் டென்னிஸ் பால்லேருந்து ஐஎஸ்பிஎல் ஆடணும்னு எல்லா சப்போர்ட்டும் எங்கள் திருச்செந்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக ஐஎஸ்பிஎல் போகிற வீரர்களுக்கு எல்லா செலவுமே நாங்கள் வந்து பண்ணுறதா இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். ஓகே அண்ணே.
Thank you Prem. எனக்கு சிறப்புரை வழங்குமாறு அன்போடு
இந்த திருச்செந்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் வந்து தொடர்ந்து இது 3வது வருஷம் நடத்துகிறாங்க. ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு சிறப்புகளை தான் கொண்டு வராங்க. இந்த வருஷம் 3 நாள் நடத்தி ரொம்ப சிறப்பாக இவ்வளோ சீக்கிரமே இந்த குறுகிய டயத்தில் முடிச்சிருக்காங்க. இந்த வருஷம் கொஞ்சம் ப்ரைஸ் கம்மியாக இருக்கும். ஒவ்வொரு வருஷமும் நம்ம ப்ரைஸை இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்போம். நீங்கள் அதே மாதிரி விளையாட்டு வீரர்களும் வந்து ஒத்துழைப்பு கொடுங்க. ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா நாங்களும் வந்து எங்களால் முடிஞ்ச ஸ்பான்சரை கொண்டாந்து நிறையா செய்கிறதுக்கு இருக்கோம். அதே மாதிரி இந்த கிரவுண்டில் வந்து அடிக்கடி நம்ம குழந்தைனுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த கிரவுண்டை வந்து நல்லா ஒரு டெவலப் பண்ணி கொண்டு வர்றதுக்கு அவருக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா இது மாதிரி ஒரு மைய பகுதியாக நம்ம சொல்லப்போனால் ஒரு குறையாக கூட சொல்லலாம். அமைச்சர் வந்து மெய்யநாதன் வந்து இந்த முகாமில் ஒரு ஸ்டேடியம் கட்டியிருக்காரு. அந்த ஸ்டேடியம் வந்து எந்த பயனற்று இருக்குது. அந்த ஸ்டேடியத்தை ஆலங்குடியில் ஒரு இடத்துல கட்டியிருந்தா நிச்சயமாக அந்த மேட்செல்லாம் கொண்டு நம்ம இங்கே நடத்தியிருக்கலாம். அந்த அங்கே வாக்கிங் கூட யாரும் போகிறதில்ல, ஒரு பாலடைஞ்சு போய் கிடக்கு இப்போ. அதனால் நிச்சயமாக விரைவாக அடுத்த அதிமுக ஆட்சி வந்துச்சுன்னா வந்துடும் நிச்சயம். அது வந்த உடனேயும் ஆலங்குடிக்கு அமைச்சர் சொல்லி நிச்சயம் ஒரு கிரிக்கெட் மைதானத்தை நம்ம உருவாக்குவோங்க சொல்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி. இவர் பிரேம் அவர்களுக்கு ஒரு நினைவு பரிசு. தொடர்ந்து அருமை அண்ணன் அன்பு சகோதரர் ராஜா அண்ணனுக்கு ஒரு நினைவு பரிசு. அதனை சுப செந்தில்குமார் வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கலாம். ராஜா அண்ணனுக்கு. ராஜா அவர்கள், அரசு ஒப்பந்தக்காரர் ராஜா. தற்பொழுது திருச்செந்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக ஒரு நினைவு பரிசு சேகர் சாருக்கு வாங்கினேன். தற்பொழுது சேகர் சார் அவர்களுக்கு நினைவு பரிசு. ஆசிரியர் திரு தென்னரசு அவர்களுக்கு திருச்செந்தூர் குழுவின் சார்பாக நினைவு பரிசினை சுப செந்தில்குமார் வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். விழாவினை சிறப்பு செய்த அனைத்து விளையாட்டு வீரர்களுக்கும் நிகழ்ச்சி சிறப்பு அழைப்பாளர்கள் ஆகியோருக்கும் இந்த நேரத்தில் திருச்செந்தூர் குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த போட்டியானது மீண்டும் அடுத்த ஆண்டு மிக சிறப்பாக இதைவிட சிறப்பாக நடைபெறும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு வருகை புரிந்த அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
முதல் பரிசினை எங்களது திருச்செந்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக முதல் பரிசை அனைத்து நம்ம திருச்செந்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் கொடுங்க. எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க. ராஜா அண்ணே வாங்க.
தட்டி சென்ற அருமை சகோதரர்கள் திருச்செந்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப்பின் வீரர் வழங்குகின்றார்கள். திருச்செந்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப்பின் அணியினர் அனைவரும் விழாமடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அண்ணன் KBS Kulandaivel அவர்களுக்கும், அண்ணன் சுப செந்தில் அவர்களுக்கும், அன்பு அண்ணன் என்றும் இளைவு மாறாத அண்ணன் சிவானன் அவர்களுக்கும், அன்பு மாப்பிள்ளை சசி அவர்களுக்கும், இந்த விளையாட்டில் வந்து உண்மையிலே எங்களுக்கெல்லாம் இப்போ நாங்கள் வந்து பந்து பார்த்தா இன்னும் மேலும் கிரிக்கெட் பால் நடத்த போகிறோம்.
நீ இந்த சென்டராண்டு ஒரு போட்டோ எடு.
கிரிக்கெட் பாலில் வந்து
சென்டராண்டு
இன்னும் பெரிய லெவலில் நடத்தலாம்னு நினைக்கிறோம். எல்லாம் வந்துருங்க. நாங்களாம் ஃபஸ்ட்டு இந்த இதில் வந்து கிரிக்கெட் பால் தான் விளையாண்டோம்.
சென்டரா எடு, சென்டரா வாங்கனே.
இங்கே நவீன செட்டியார் இங்கே.